மக்களே, இந்த மீனோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் மக்களே, welcome to Valparai Samayal. இன்னைக்கு நம்ம என்ன ஃப்ரை பார்க்க போறோம்னா நெத்திலி மீன் ஃப்ரை. இதை நான் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இதோடைய மசாலா பார்க்கலாம். இந்த மீன் ஃப்ரைக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அடுத்ததா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கலாம். அடுத்ததா மல்லித்தூள் மசாலா போட்டுக்கலாம். இதோடைய அளவு ஒன்றரை ஸ்பூன். அடுத்ததா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததா அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததா மொறு மொறுன்னு வர ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததா இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்ததா நம்ம எடுத்து வச்ச மசாலாவை மீன்ல சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ற மசாலாவை நீங்களும் சேர்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ண மசாலா உங்களுக்கு உதிரவே உதிராது. மீனும் நல்லா மொறு மொறுன்னு ருசியாக இருக்கும். மக்களே, மசாலா சேர்க்க மசாலா நம்மளுக்கு தண்ணி எதுவும் தேவையில்லை. தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மக்களே, இதில் நம்ம கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். மக்களே, இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களே, இந்த மசாலா ஊறணும்னு கிடையாது, வாங்க உடனே பொரிச்சு எடுத்துடலாம். மக்களே, தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இன்னைக்கு மீன் பொரிக்க போகிறோம். நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கருவேப்பிள்ளைய வச்சுக்கலாம். அது மேலே மீனை லைனாக அடுக்கிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இது வேகிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் போதும். மக்களே, நான் சொன்ன மெத்தடில் வச்சு பாருங்க, டேஸ்ட் ரொம்ப வேற லெவலாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பி போட்டுடலாமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த இந்த மாதிரி தோசை பரட்டி யூஸ் பண்ணிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாசனையை பார்த்தா பக்கத்து வீட்டில் இருந்துலாம் ஆள் வந்துடுவாங்க போல. அந்த பக்கம் ஒரு பரட்டு, இந்த பக்கம் ஒரு பரட்டு. இப்போ நம்மளுக்கு மீன் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எடுத்துடலாமா?
சூடு இல்லை, சூடு இல்லை.
மக்களே பார்த்தீங்களா, மசாலா உதரவே இல்லை, மீன் சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. இதே பக்குவத்தில் மற்ற மீனையும் பொரிச்சு எடுத்துருவோம். மக்களே, மீனை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ம், வேற லெவலுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே அளவில் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.